ஆதி மனிதன் காலத்துல இருந்தே மாட்டு வண்டி போக்குவரத்து நமக்கு ரொம்ப பெரிய துணையா இருந்தது. அதுக்கு காரணம் அதற்கேற்ற மாதிரியான சாலை, மரங்கள், மாடுகள் பிரயாணிக்கக்கூடிய சூழ்நிலை. காலப்போக்கில் தார் சாலைகள் வந்ததுக்கு அப்புறம் மண் ரோடு சுருங்க ஆரம்பிச்சது, மரங்கள் குறைய ஆரம்பிச்சது, போக்குவரத்து வெகுவா குறைஞ்சது, மக்களும் பிரயாணிக்கிறத மாத்திக்க ஆரம்பிச்சாங்க. மோட்டார் வாகனம் வந்ததுக்கு அப்புறம் அதோட போட்டி போட முடியல, மாட்டு வண்டிகள் ரொம்ப வெகுவாவே குறைஞ்சது. இருந்தாலும் இருந்த சில வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் மேம்பாலங்கள் ஊர் ஊருக்கு போடப்பட்டது. அப்படி மேம்பாலங்கள் போடப்படும் போது மோட்டார் வாகனத்தை மட்டுமே கணக்கெடுத்து போடப்பட்டது. அதனால மாட்டு வண்டிகள் நம்ம ஊர் மேம்பாலங்கள் ஏற முடியாம போனது ரொம்ப பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அதனால மேம்பாலங்கள் வந்த ஊர்களில் ரொம்பவுமே மாட்டு வண்டிகள் குறைஞ்சு வேலைக்கு சுத்தமா பயன்படாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால நாம என்னதான் நவீனத்துவம்னு போனாலும் நமக்கு மட்டும் யோசிக்காம நம்மளோட சேர்ந்த கால்நடைகளையும் சேர்ந்து அதுக்கும் தகுந்த மாதிரியான ஒரு நவீனத்துவத்தை புகுத்துனோம்னா மாடுகளும் நம்மளோட என்னைக்கு இருக்கும், சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும்.